விழுப்புரத்தில் புதிய தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை மண்டல துணை இயக்குனர் அலுவலகம் திறப்பு விழா. முதலமைச்சர் மு. ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொளிக்காட்சி வாயிலாக தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் விழுப்புரம் இ. எஸ் கார்டன் பகுதியில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை மண்டல துணை இயக்குனர் அலுவலகத்தை திறந்து வைத்ததைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான், விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் முன்னிலையில் இன்று குத்துவிளக்கேற்றி பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். உடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன், தீயணைப்பு துறை விழுப்புரம் மண்டல துணை இயக்குனர் ததென்னரசு, திருச்சி மத்திய மண்டல துணை இயக்குனர் முரளி, விழுப்புரம் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் பாஸ்கரன், கள்ளக்குறிச்சி தீயணைப்பு அலுவலர் அனுசியா உட்பட பலர் உள்ளனர்.
தமிழ்நாடு முதல்வர் அவர்களால் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையில் புதியதாக விழுப்புரத்தை தலைமையிடமாக கொண்டு ஒரு மண்டலம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இருந்த திருச்சி மண்டலத்திலிருந்து இந்த புதிய மண்டலம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டலத்தில் விழுப்புரம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள் அடங்கியுள்ளன. இதில் மொத்தம் நாற்பத்தி எட்டு தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய நிலையங்கள் இந்த விழுப்புரம் மண்டலத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படும்.
இதை பிரிச்சதோட நோக்கம் என்ன சார்? பிரிச்சதனுடைய நோக்கம்.
நிர்வாக நிர்வாகத்துக்காக இப்போ வந்து நமக்கு வந்து திருச்சியிலேருந்து நாகப்பட்டினம், கடலூர் போகிறதுக்கு நமக்கு விழுப்புரத்தில் இருக்கிறப்ப எளிதாக வந்து அனைத்து அனைவரும் வந்து சீக்கிரமாக அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு எந்த ஒரு அவசர காலகட்டத்தில் பணிபுரிய முடியுங்கிற அந்த காரணத்துக்காக நம்ம தனியாக பிரிக்கப்பட்டிருக்கு.
சார், இப்போ இந்த வடகிழக்கு பருவமழை வருது சார். இப்போ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ரெண்டு சைக்ளோன் ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தீயணைப்புத்துறை சார்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னென்ன எடுத்திருக்கீங்க சார் இது வரைக்கும்?
தீயணைப்புத்துறை எப்பவுமே வந்து இந்த மாதிரி தீ ஒரு பருவமழைக்கோ ஒரு புயலுக்கோ வந்து எப்பவுமே தயார் நிலையில் இருக்குது. நம்மக்கிட்ட ஃபயர் சர்வீஸ்லேருந்து boat, power saw, rope, life life jacket இந்த மாதிரியான தளவாடங்கள்லாம் எப்போவுமே அதை வந்து சரி செஞ்சு தயார் நிலையில் வச்சுருக்கிறோம். ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா உடனே அந்த இடத்துக்கு ஸ்பாட்டில் போயிட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி தயார் நிலையில் இருக்குது. இப்போ வந்து நமக்கு ஒரு தகவல் கிடைக்கும் பட்சத்தில் மிக விரைவாக அந்த இடத்துக்கு போகிறதுக்கான ஆயத்த நிலையில் நமக்கு இது பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே பாதிக்கப்பட்ட இடங்களில் நம்ம மாக்டிரில் பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த மாதிரி இடங்களில் ஒரு புயலோ இல்லை ஒரு மழையோ அதிகமானால் எந்த மாதிரி மக்கள் வந்து செயல்படணும், எப்படி அவங்கள காப்பாற்றிக்கணும், இந்த மாதிரியான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது.
சார், இப்போ இந்த விழுப்புரம் மாவட்டத்தை ஒட்டி உள்ள ஈசிஆர் சாலைகளில் வந்து அடிக்கடி இந்த மாதிரி சைக்ளோன் வரும்போது மரங்கள் வந்து ரொம்ப நிறைய டேமேஜ் ஆகும், சாலையின் குறுக்கே விழும். இதுக்கு இப்போ இந்த புயலுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எத்தனை பேர் அதில் பயன்படுத்துறதா இப்போ பேரிடர் இதில் பண்ணியிருக்கீங்க சார்? எவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணியிருக்கீங்க பயன்படுத்தி?
இப்போது நமக்கு மரம் விழுங்கிறத பொறுத்த வரைக்கும் பவர் ஷான்னு சொல்லிட்டு அதை அற்பப்படுத்துறதுக்கான கருவிகள் வந்து அனைத்து நிலையங்களிலுமே இருக்குது. அது இல்லாமல் நமக்கு இந்த ஜேசிபி இந்த மாதிரி பொருட்களை இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம மரங்களை இமீடியட்டாக அதை வந்து அப்புறப்படுத்தி போக்குவரத்து மற்றும் இதெல்லாம் சரி செய்வதற்கான ஆயத்த நிலையில் தீயணைப்புத்துறை தயார் நிலையில் இருக்குது.
சார், இந்த வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட தென்பெண்ணையாறு டிபெண்ட் பண்ணியிருக்கு சார். வெள்ள பாதிப்புக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீயணைப்பு துறையில் என்ன எடுத்திருக்கீங்க சார்?
வெள்ள பாதிப்பு அப்படிங்கிறப்ப எந்த இடத்துல வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த இடத்துல வந்து வெள்ளத்தில் மக்கள் பாதிக்கிறாங்களோ அங்கே நம்ம மார்க்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மக்களுக்கு வந்து எந்த மாதிரி நேரத்தில் எப்போ வந்து வெள்ளம் வந்து நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படும், அப்போ நம்ம எப்படி என்ன செய்யணும், எந்த மாதிரி இடங்களுக்கு போகணும், இல்லை அவங்கள வெள்ளம் வந்துன்னா தற்காத்துக்கிறது நாம் என்ன மாதிரி கருவிகள்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், வீட்டிலேயே இருக்கிற இந்த பொருட்களை வந்து எப்படி வந்து ஒரு போட் மாதிரியோ இல்லை அவங்கள காப்பாற்றிக்கிறதெல்லாம் தயார் நிலைக்கான பயிற்சிகள் நம்ம ஏற்கனவே கொடுத்துட்ருக்கோம்.